Hello everyone, twenty twenty five இயர்க்குண்டான state லெவலில், தமிழ்நாடு ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? அதில் முக்கியமான ரொம்ப குறிப்பிடத்தக்க முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் பார்க்குறோம். அந்த கரண்ட் அஃபேர்ஸை just current affairs information data அப்படின்னு மட்டும் பார்க்காம அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக்கு என்னன்றதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது ஒரு கண்டினியூஷன் வீடியோ தான். லாஸ்ட் இருக்கக்கூடிய வீடியோஸை பார்த்துட்டு வாங்க. ஓகே ஃபைன். ஸோ இந்த செஷன் போயிடலாம். Nagamalai hillock in Erode district has been notified as Tamil Nadu's fourth biodiversity heritage site. So இந்த ஹெரிட்டேஜ் சைட்டை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய நம்ம பேசியிருப்போம், நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஒரு ஒரு பர்டிகுலர் சைட்டை எதனால ஹெரிட்டேஜ் சைட்டுன்னு வந்து அறிவிக்கிறாங்க, அதை வந்து ஏன் வேர்ல்டு லெவலில் ப்ரிசர்வ் பண்ணுறாங்க, அதுக்குண்டான அட்வான்டேஜஸ்லாம் என்ன அப்படின்றத பார்த்துட்டு வரோம். ஓகேங்களா? ஸோ அந்த சைட்டு மூலியமா முன்னாடி பல்நூறு பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருந்தாங்க, அவங்க என்னென்ன மாதிரி ஆர்னமெண்ட்ஸ் யூஸ் பண்ணாங்க, என்னென்ன மாதிரியான வாழ்க்கை முறையை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றத பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு நமக்கு டூரிசம் வந்து அந்த அந்த ஒரு சைட்டை வந்து எந்த ஒரு பர்டிகுலர் ஏரியால இருக்கோ அங்கே வந்து டூரிசம் வந்து ஃப்ளரிஷ் ஆகும். இதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அது அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு, ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு நிறைய இன்சென்டிவ்ஸ் கொடுப்பாங்கன்றதை பார்த்துட்டு வந்தோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ஃபோர்த்து பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டாக எதை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்கக்கூடிய நாகமலை ஹில்லாக். ஓகேங்களா? ஸோ அப்போ பிளேஸ் ரொம்ப முக்கியம், அது வந்து எங்கே ஆட் ஆயிருக்குன்றது ரொம்ப முக்கியம். ஸோ நாகமலைன்றது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. இது என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து, தமிழ்நாடோட ஃபோர்த்து பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டா இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஈரோடு மாவட்டத்தில் உள்ள நாகமலை குன்று தமிழ்நாட்டின் நான்காவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? நான்காவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Okay fine. So இது பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் எழலாம். அது இந்த கொஸ்டின்ஸ் என்னென்னன்றதை நீங்களே சர்ச் பண்ணி போனீங்க அப்படின்னா உங்க நாலேஜ் கண்டிப்பாக டெவலப் ஆகும். இது ஃபோர்த்னா தேர்ட் எது, செகண்ட் எது, ஃபர்ஸ்ட் எது அப்படின்றத நீங்களே தேடி போங்க. Okay fine. Next, Tamil Nadu chief minister inaugurated Asia's largest ornamental fish market. ஏசியாவிலேயே largest ornamental fish market complex எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூர். ஓகேங்களா? ஸோ சென்னையில் இருக்கிற கொளத்தூர்ல ஆர்னமெண்டல் ஃபிஷ்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம வந்து வீட்டில் வச்சு வளர்க்குற மீன்லாம் அதெல்லாமே ஆர்னமெண்டல் ஃபிஷ் தான். ஓகே, ஸோ அப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னையில் உள்ள கொளத்தூரில் ஆசியாவின் மிகப்பெரிய அலங்கார மீன், ஆர்னமெண்டல் ஃபிஷ் அப்படின்றது அலங்கார மீன் சந்தையை சந்தை வளாகத்தை திறந்து வைத்தார். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுல வந்து இந்தியாவில லார்ஜஸ்ட் கிடையாது, ஏசியாலே லார்ஜஸ்ட் ஆர்னமெண்டல் ஃபிஷ் மார்க்கெட் இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூர்ல இனாகிரேட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு information. Next, Tamil Nadu chief minister launched Aran Illam. So இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த இனிஷியேட்டிவ்லாம் இருக்கு இல்லையா, இந்த இனிஷியேட்டிவ் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு சிமிலராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த இனிஷியேட்டிவ் யாருக்காக கொண்டு வரப்பட்டாங்க, டார்கெட் ஆடியன்ஸ் யாரு, பெனிஃபிஷியரிஸ் யாருன்றதை பாருங்க. அதுக்கப்புறம் பர்பஸ் என்னன்றதை பாருங்க. ஸோ ஸ்கூல் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதில் டார்கெட் ஆடியன்ஸ் யாரு, பிரைமரியா, செகண்டரியா, ஹையர் செகண்டரியா, கிராஜுவேட் லெவலா, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பாருங்க. ஸோ அந்த பேருக்கு என்ன ரீசன் இருக்கு, அதோட பெனிஃபிஷரி யாரு, பர்பஸ் என்ன அப்படின்றத பாருங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அரண் இல்லம் அப்படின்றது யாரு கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர் விமன்.
ஓகேங்களா? டிரான்ஸ்ஜெண்டர் பர்சன்ஸ் டிரான்ஸ்ஜெண்டர் பர்சன்ஸ் கொண்டு வரப்பட்டது அரண் இல்லம். அவங்களுக்கு ஒரு ஷெல்டர் வேணும் இல்லையா? ஸோ இப்போ எப்படி வந்து தோழியர் விடுதின்னு கொண்டு வந்தாங்க இல்லையா, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் விமன். அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் நம்ம இனிஷியல் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோஸ்ல பார்த்துருப்போம், அதை பத்தி பேசியிருப்போம். ஸோ அந்த மாதிரி தோழியர் விடுதி வந்து பெண்களுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, அதே மாதிரி உங்களுக்கு வந்து அரண் இல்லம் அப்படின்றது திருநங்கைகளுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஷெல்டர். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு முதலமைச்சர் திருநங்கைகளுக்கான அரண் இல்லம் என்ற தங்கும் இடங்களை தொடங்கி வைத்தார். ஓகேங்களா? தங்கும் இடம். Okay, so shelter homes for transgender persons. ஓகேங்களா? ஸோ பேர் ரொம்ப முக்கியம், கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. தோழியர் விடுதி அப்படின்றது வேற, அரண் இல்லம் அப்படின்றது வேற. ஓகேங்களா? Next, Tamil Nadu has topped the country in earning income from prison product sales. So அப்போ பிரிசன்லேருந்து வரக்கூடிய அந்த ப்ராடக்ட்ஸுக்கு அதை சேல்ஸ் பண்றதுல பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு டாப்ல இருக்காங்கன்னு சொல் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ சிறைச்சாலைகளில் தயாரிக்கப்படும் பொருட்களின் விற்பனை மூலம் வருமானம் ஈட்டுவதில் தமிழ்நாடு நாடு அளவில் முதலிடம் பிடித்துள்ளது. ஓகேங்களா? இந்திய அளவில். ஓகேங்களா? நாடு அளவில் முதலிடம் பிடித்துள்ளது. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். பிரிசன் ப்ராடக்ட் சேல்ஸை பொறுத்த வரைக்கும் எங்க எந்த ஸ்டேட்ல அதிகமாக சேல் நடந்திருக்குன்னு பார்க்கும்போது, ஏர்னிங்ஸ் எங்க அதிகமாக வந்திருக்குன்னு பார்க்கும்போது தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்திருக்காங்க. Okay fine. Next, Chennai has become the first. எப்பவுமே இந்த சூப்பர்லேட்டிவ்ஸ் அப்படின்ற நியூஸ் வந்துச்சு அப்படின்னா அதை நம்ம தவிர்க்க கூடாது. அது எப்படி இருந்தாலும் என்ன நியூஸ் இருக்கு, என்ன சூப்பர், என்ன ஃபர்ஸ்ட் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதை வச்சுதான் நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து அதை பேஸ் பண்ணி அதிக இன்ஃபர்மேஷன் வரும்போது, நியூஸ் வரும்போது நம்ம கன்ஃபியூஸ் ஆகாம ஓகே இது இந்த வருஷத்தை ஃபர்ஸ்ட் வந்திருக்கு, அடுத்த வருஷத்துல இல்ல முந்தின வருஷத்துல வேற ஒன்று இருந்திருக்கு, அதனால நம்மளுக்கு வந்து பிரசன்ட் இயர் தான் நம்ம கேட்கறாங்க, நம்ம இதை மட்டும் கரெக்டாக மார்க் பண்ணா போதும், இதை நம்ம ஷேட் பண்ணா போதும், இதான் ஆன்சரா இருக்குன்ற மாதிரி ஒரு தெளிவான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கலாம். Chennai has become the first Indian city to get a real time flood forecast and spatial decision support system. ஓகேங்களா? ஸோ அப்போ நேச்சரை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து நிறைய கிலோமீட்டர்ஸ் வரலாம் இல்லையா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்றோம்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் நடக்கும்போது நம்ம ஒரு ஒரு லெசன் மாதிரி எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக அந்த புயல்லேருந்து நம்மளுக்கு என்ன மாதிரி சேதாரம் நடந்திருக்கு, உயிர் சேதம், பொருள் சேதம் எவ்வளோ நடந்திருக்குன்றதை வச்சு தான் நம்ம வந்து அடுத்த முறை இதை வரும்போது நம்ம எவ்வளோ பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்றத நம்ம வந்து ஒரு ஒரு மாடலா ஒரு சிஸ்டமா நம்ம கொண்டு வர பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது ஸ்பேட்டியல் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று இருக்கு, ஸ்பேட்டியல் டிசிஷன் சப்போர்ட் சிஸ்டம். ஓகேங்களா? ஸோ இதோட ஷார்ட் ஃபார்ம்ல ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? எஸ்டிஎஸ்எஸ் ஓட ஃபுல் ஃபார்ம் என்ன? Spatial support system, spatial decision support system. ஸ்பேட்டியல்ன்றது geographical. ஓகேங்களா? ஸோ ஒரு ஜாகிரபிக்கல் மேப் மாதிரி ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வச்சிருப்பாங்க. எந்தெந்த இடம் எந்தெந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்கு, இது வந்து எது எதெல்லாம் ஒட்டி இருக்கு, இது பக்கத்துல வந்து நிலம் எவ்வளவு இருக்கு, நீர் எவ்வளவு இருக்குன்ற மாதிரி ஒரு ஒரு மேப் மாதிரி வச்சுக்கோங்களேன். அது ஒரு ஸ்பேட்டியல் சப்போர்ட் சிஸ்டம் ஒன்று இருக்கு. இது வந்து யார் கூட ஹேண்ட் ஷேக் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆர்டிஎஃப்எஃப். ஆர்டிஎஃப்எஃப்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா real time flood forecast. So எனக்கு மேப்பும் இருக்கு, மேப் சப்போர்ட்டும் இருக்கு, அதே மாதிரி எனக்கு வெதர் சிஸ்டமும் இருக்கு. இப்போ வந்து வெதர் சிஸ்டம் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த இடத்துல வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புயல் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, இங்க ஒரு தாழ்வு நிலை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இவங்க அந்த மேப் யூஸ் பண்ணி அந்த சிஸ்டம் யூஸ் பண்ணி அந்த அந்த ஏரியால இருக்கக்கூடிய மக்களை வந்து அலர்ட் பண்ணலாம், அந்த கவர்மெண்ட்டை அலர்ட் பண்ணலாம், அந்த சிஸ்டம் அலர்ட் பண்ணலாம். அப்படி பார்க்கும்போது அங்க இருக்கிற மக்களுக்கு உயிருக்கு, அதுக்கப்புறம் வந்து பொருளுக்கு சேதாரம் ஏற்படாத மாதிரி ஒரு இமீடியட் ஆக்ஷன் பிளான் ஒன்று எடுக்கலாம். ஸோ அப்போ என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சிஸ்டம் தனிச்சையாக செயல்பட்டு இருக்கும்போது ரெண்டுமே வந்து ஒன்னா கூடி என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஒரு சப்போர்ட் சிஸ்டம் கொண்டு வராங்க. ஓகேங்களா? Chennai has become the first Indian city to get a real time flood forecast. ஓகேங்களா? ஆர்டிஎஃப்எஃப் அப்படின்றது ஒன்று and spatial decision support system. So ரெண்டு பேருமே வந்தாங்க, ரெண்டு பேருமே ஒருங்கிணைஞ்சு செயல்பட்டாங்க அப்படின்னா நம்ம நிறைய கெலாமிட்டிஸை வந்து நம்ம வந்து அதோட எஃபெக்டை, கெலாமிட்டிஸை நம்ம தவிர்க்க முடியாது, அதெல்லாம் நேச்சுரலாக வரக்கூடிய ஒன்று, அது அதனால வரக்கூடிய இம்பாக்டை நம்ம வந்து தவிர்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆர்டிஎஃப்எஃப்ன்றது முக்கியமான டேர்ம், இதோட அப்ரிவேஷன் ஃபுல் ஃபார்ம் தெரியணும், எஸ்டிஎஸ்எஸோட ஃபுல் ஃபார்ம் என்னன்றது தெரிஞ்சிருக்கணும். நிகழ்நேர வெள்ள முன்னறிவிப்பு மற்றும் இரண் சார்ந்த முடிவெடுக்கும் ஆதரவு அமைப்பை பெற்ற முதல் இந்திய நகரம் என்ற பெருமையை சென்னை பெற்றுள்ளது. தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, தமிழ்நாடுல எந்த சிட்டியில இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை சிட்டில தான் இருக்கு. ஓகேங்களா? பொதுவா நம்ம வந்து ஸ்டேட்னு சொல்ல முடியாது, ஸ்டேட்ல எந்த சிட்டில இந்த சிஸ்டம்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு சிஸ்டமும் நம்மளுக்கு சென்னையில தான் இருக்கு. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். ஓகே ஃபைன், நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஸோ அடுத்தது பார்க்கும்போது Tamil Nadu chief minister inaugurated the first mini tidal park. நம்ம ஊர்ல சென்னையில டைடல் பார்க் இருக்கிறது தெரியும், அதே மாதிரி மினி டைடல் பார்க்னு ஒன்று கொண்டு வராங்க. ஓகேங்களா? So inaugurated the first mini tidal park in Abdullapuram village, Vellore. Abdullapuram village எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வெள்ளூர்ல இருக்கு. Which was established as a part of state's initiative to establish mini tidal parks in the tier two and tier three cities. ஓகேங்களா? Tier two and tier three cities. உங்களுக்கு சிட்டிஸ் வந்து நிறைய விதமா பிரிச்சிருப்பாங்க இல்லையா? ஹியூமன் அதிக பாப்புலேஷனை பொறுத்து நிலப்பரப்பை வச்சு உங்களுக்கு வந்து tier one city, tier two city, tier tier three சிட்டின்னு வச்சிருப்பாங்க இல்லையா? அப்படி பார்க்கும்போது டயர் டூ டயர் த்ரீ சிட்டிஸ்லையுமே உங்களுக்கு வந்து என்ன இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா டைடல் பார்க்ஸ் இருக்கணும். ஓகேங்களா? ஒர்க் ஹப்ன்றது ஒன்று இருக்கணும். அப்படின்றதுனால அந்த அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலூர்ல இருக்கக்கூடிய அந்த அப்துல்லாபுரம் வில்லேஜ்ல என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு டைடல் பார்க்கு கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு என்னது தமிழ்நாடு, ஓகே அப்துல்லாபுரம் இது எங்க இருக்கு, வேலூர்ல இருக்கு. இங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா first mini tidal park, first mini tidal park. Tidal பார்க்ன்றது நம்மளுக்கு டயர் ஒன் டயர் டூ சிட்டிஸ்ல இருக்கும். மினி டைடல் பார்க் கொண்டு வந்திருக்காங்க ஒரு வில்லேஜ்ல. அப்துல்லாபுரம் அப்படின்றது ஒரு வில்லேஜ், அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வேலூர்ல இருக்கு. ஓகே, மாநிலத்தின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களில் மினி டைடல் பூங்காக்களை அமைக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக வேலூர் மாவட்டம் அப்துல்லாபுரம் கிராமத்தில் நிறுவப்பட்ட முதல் மினி டைடல் பூங்காவை தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்தார். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். ஸோ எங்க நடக்குது, என்ன நடக்குது, அதோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன? ஸோ சிக்னிஃபிகன்ஸ் வந்து டயர் டூ டயர் த்ரீ சிட்டிஸ்ல வந்து உங்களுக்கு டைடல் பார்க் வரணும். அப்போதான் அங்க இருக்கிற மக்கள் அங்க வந்து வேலை வாய்ப்பை தேடி இருப்பாங்க, எல்லாருமே ஒரே இடத்துல குமிய மாட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ எங்க வந்திருக்கு அந்த இனிஷியேட்டிவ் வந்து எங்க கொண்டு வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அப்துல்லாபுரம் வில்லேஜ். இது எங்க இருக்கு, வேலூர்ல இருக்கு. ஸோ மினி டைடல் பார்க் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மினி டைடல் பார்க் கொண்டு வந்திருக்காங்க. Okay, next Tamil Nadu began exploring artificial rain making, அதாவது cloud seeding in nineteen seventy and discussions between the Indian Meteorological Department and state government. ஓகேங்களா? ஸோ அந்த ஆர்டிஃபிஷியல் ரெயின் கொண்டு வரணும் இல்லையா, நம்மள வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவாங்க இல்லையா, மழை பெஞ்சா மட்டும்தான் விவசாயம் நடக்கும் சில நிலங்கள் எல்லாம், சில இடத்துல எல்லாம்.
மிச்சதுல வந்து உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கும். சில இடத்துல வந்து மழையை மட்டும்தான் ஒரு சோர்ஸை வச்சு அந்த விவசாயம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல கிளைமேட் நம்ம சொதப்பிடுச்சுன்னா, ஓகேங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு பருவநிலை மாற்றம் வருது, ஓகேங்களா, மழை பெய்ய வேண்டிய அந்த சீசன்ல மழை பெய்யல, அப்ப என்ன பண்றது? அப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் ரெயினை கொண்டு வரணுன்றதுக்காக ஒரு பர்டிகுலர் டெக்னாலஜி கிளவுட் சீடிங் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன பண்றது, ஆர்டிஃபிஷியலா ரெயினை கொண்டு வரதுக்கு அந்த கிளவுட்ஸ் ஃபார்மேஷன் இருக்கு இல்லையா, கிளவுட் வந்து உங்களுக்கு வந்து கிளவுட்ஸ் வந்து என்ன பண்றாங்க, இவங்களே வந்து என்ன பண்ணாங்க, சீட் பண்ணி மழையை கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? பைப்பு போட்டு ரெயின் கொண்டு வரது கிடையாது. கிளவுட்ஸ் என்ன பண்றாங்கன்னா இவங்க ஆல்டர் பண்ணுவாங்க. ஸோ கிளவுட் சீடிங் பண்ணி மழையை கொண்டு வரதுக்கு இவங்க ஆர்டிஃபிஷியலா ட்ரைன் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இது எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்டி வந்துச்சு. இந்த பர்டிகுலர் டெக்னாலஜியை இவங்க என்ஹான்ஸ் பண்றதுக்கு, ஓகேங்களா, என்ஹான்ஸ் பண்றதுக்கு இப்போ இந்த பர்டிகுலர் சூழல்ல என்ன மாதிரி சிக்கல்கள் இருக்கு, என்னென்ன மாதிரி சேலஞ்சஸ் இருக்கோ அந்த சேலஞ்சஸை ஓவர் கம் பண்ற மாதிரி புதுசா இருக்கக்கூடிய டெக்னிக்ஸ் ஆகட்டும் இல்லை டெக்னாலஜிஸ் ஆகும் கொண்டு வரதுக்கு, அதாவது ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த இனிஷியேட்டிவ் அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை என்ஹான்ஸ் பண்றதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் தமிழ்நாடு ஸ்டே ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு பிகான் எக்ஸ்ப்ளோரிங், எக்ஸ்ப்ளோர்னா ஆல்ரெடி இருக்கக்கூடியதை எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி இருக்கக்கூடியது என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்படி இம்ப்ரோவைஸ் பண்ணலான்ற மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க. Artificial rain making in nineteen seventy under discussions between Indian Meteorological Department and state government. இந்திய வானிலை ஆய்வுத்துறைக்கும் மாநில அரசுக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளின் கீழ் தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் செயற்கை மழை உருவாக்கும் முறையை ஆராய தொடங்கியது. ஓகேங்களா? என்ஹான்ஸ் பண்றாங்க இல்லையா? ஸோ அப்போ அதை எப்படிலாம் இம்ப்ரோவைஸ் பண்ணலாம், எப்படி அங்கெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொண்டு வரலான்ற மாதிரி அவங்க வந்து யோசிச்சு வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்ஸும் ஒன்றா சேர்ந்திருக்காங்க. தமிழ்நாடு ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டும் சரி, இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அது நேஷனல் டிபார்ட்மெண்ட் அதுவும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. Next, for the first time in Tamil Nadu, Chennai metro rail served as a green corridor to transport a pair of donor lungs. இது நம்ம ரீசெண்டாக நியூஸ்ல பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ நம்மளுக்கு வந்து லங்ஸை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்றதுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, டோனார் ஒரு இடத்துல இருப்பாங்க, அவங்க வேற ஏதோ ஒரு ஜாகிரபிக்கல் லொகேஷன் இருப்பாங்க, இவங்க ரெசிபியன்ட் வேற ஒரு இடத்துல இருப்பாங்க. ஸோ குயிக்கா வந்து அந்த டோனார் வந்து அந்த டோனரை ஒரு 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 காலகட்டம் வரைக்கும் தான் நம்மளால எடுத்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்க முடியும். உடனே அது வந்து இன்னொரு ஒரு ஆர்கன் ஒரு ஒரு பாடிக்குள்ள போய் ஆகணும். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து லங் டோனார் வந்து எங்க இருந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்து டோனார் கொடுத்துருக்காங்க. அது ரெசிபியன்ட் எங்க இருந்திருக்காங்கன்னா சென்னையில இருந்திருக்காங்க. ஸோ பெங்களூர்ல இருந்து ஃபிளைட்ல இருந்து இங்கே வந்து மீனம்பாக்கம் வந்துட்டு மீனம்பாக்கம் மெட்ரோ பிடிச்சி என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே சென்னை மெட்ரோல வந்து வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நடந்திருக்கு சென்னை மெட்ரோ ரயிலை பொறுத்த வரைக்கும். கிரீன் காரிடர்னா அவங்க வந்து அலோவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல வராங்க. ஓகேங்களா? So first time in Tamil Nadu Chennai metro rail served as a green corridor. ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு இது நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா transport of pair of donor lungs. Okay, so அது எங்க இருந்து வந்திருக்குன்னா பெங்களூர்ல இருந்து இருக்கு. இது அரௌண்ட் நவம்பர் மந்த் நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக தான் அந்த நியூஸ் நம்ம பார்த்தோம். ஓகே, தமிழ்நாட்டில் முதன்முறையாக தானமாக பெறப்பட்ட ஒரு ஜோடி நுரையீரல்களை கொண்டு செல்வதற்காக சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் ஒரு பசுமை வழித்தடமாக செயல்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதுக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்மளுக்கு டொமஸ்டிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கு அதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்குன்றதை பார்த்தோம். பட் இந்த மாதிரி உங்களுக்கு ஹெல்த் கேரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்றது ரொம்ப முக்கியமான ஒரு information. Okay, fine. Next, Chief Minister launched day care centres for senior citizens called Anbu Solai. ஓகேங்களா? அரண் இல்லம், தோழியர் விடுதி அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அந்த வகையில நம்ம அடுத்து பார்க்க போறது அன்பு சோலை. இந்த அன்பு சோலையோட டார்கெட் ஆடியன்ஸ் யாருக்காக கொண்டு வராங்கன்னு பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ். சீனியர் சிட்டிசன்ஸ் என்ன மாதிரி உதவி பண்றாங்கன்னா டே கேர் சென்டர். ஓகேங்களா? ஸோ டே கேர் சென்டர் அவங்களுக்கு பாத்துக்கிறதுக்காக ஒரு டே கேர் சென்டர் வச்சிருக்காங்க சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு. அதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்பு சோலை. இது எங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க? திருச்சியில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க. முதலமைச்சர் முதியோர்களுக்கான அன்பு சோலை எனப்படும் பகல் நேர பராமரிப்பு மையங்களை நவம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருச்சியில் தொடங்கி வைத்தார். திருச்சியில் தொடங்கி வைத்தார். ஓகேவா? Next, Tamil Nadu government is all set to launch India's first women's wellness on wheels vehicle. Women's wellness on vehicle. So அப்போ என்ன என்ன இது வந்து ஸ்டாட்டிக்காக ஒரு இடத்துல இருக்காது. ஓகேங்களா? மூவிங்ல இருக்கும். ஒரு வேன் மாதிரி வச்சுக்கலாமே, ஒரு வெஹிக்கிள் இருக்கும். நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த பிளட் டொனேஷன் கேம்ப் நடத்துவாங்க இல்லையா, அது ஒரே ஒரு இடத்துல இருக்காது. அந்த கேம்ப் வந்து உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய வேன்குள்ள இருக்கும். அங்கே டொனேட் பண்ணுவாங்க. ஒரு ஸ்கூல்ல இருந்து அடுத்த ஸ்கூல் போவாங்க, இல்ல ஒரு சென்டர்ல இருந்து அடுத்த சென்டர் போவாங்க. அந்த அந்த சிட்டிலேயே வந்து சுத்திட்டு இருப்பாங்க. ஸோ அது ஒரு இடத்துல இருக்காம அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி விமென்ஸ் வெல்னஸ் சென்டர்னு சொல்லிட்டு ஒரு வெஹிக்கிள் வந்து லான்ச் பண்ண போறாங்க. ஓகேங்களா? ஃபைன். இந்தியாஸ் ஃபர்ஸ்ட், ஓகேங்களா, இந்தியாவிலே தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பண்ண போறாங்க. தமிழ்நாட்டில் இதை ஆரம்பிச்சிருக்காங்க. Women's wellness on wheels vehicle. Tamil Nadu அரசு இந்தியாவின் முதல் பெண்களுக்கான நடமாடும் ஆரோக்கிய சேவை வாகனத்தை அறிமுகப்படுத்த உள்ளது. ஓகேங்களா? ஸோ இது என்ன மாதிரி இருக்கும், நம்ம யூஸ்வலா வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு அச்சம் இருக்கு, ஒரு டிசீஸோ ஒரு ஒரு கண்டிஷனோ இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எடுப்போம் இல்லையா, நிறைய டெஸ்ட் எடுப்போம் இல்லையா, பிளட் டெஸ்ட் அந்த மாதிரி எடுப்போம் இல்லையா. அந்த மாதிரி வந்து கேன்சர் டெஸ்ட் வரைக்கும் இங்க வந்து ஸ்கிரீனிங் பண்ணலாம். கேன்சர் ஸ்கிரீனிங் வரைக்கும் இங்க பண்ணிக்கலாம். இந்த பர்டிகுலர் வெல்னஸ் வெஹிக்கிள்ல பண்ணிக்கலாம், எஸ்பெஷலி ஃபார் விமன். ஓகேங்களா? ஸோ இந்தியாஸ் ஃபர்ஸ்ட்னே வந்திருக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். ஓகே, பேர் வந்து டபிள்யூ டபிள்யூ டபிள்யூ. ஓகேங்களா? Women's wellness on wheels. Wheels அப்படின்றது என்ன சொல்ல வராங்கன்னா, இது மோஷன்ல இருக்கும், இது சுத்திட்டே இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகே, அடுத்து Kovalam beach in Tamil Nadu has retained the international blue flag certification. Kovalam beach in Tamil Nadu has retained the international blue flag certification for the fifth consecutive year. So அப்போ ஒரு ஒரு வருஷமும் வந்து இந்த ப்ளூ ஃபிளாக் ஒரு ஒரு பர்டிகுலர் சைட்டுக்கு ப்ளூ ஃபிளாக் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது கொடுத்துட்டு அப்படியே விட்டுற மாட்டாங்க. இதை கரெக்டாக கண்காணிக்கிறாங்களா, இது கரெக்டாக ப்ரிசர்வ் பண்ணிட்டே வராங்களா, நம்ம நம்ம கொடுத்துருக்க அந்த அக்னாலஜ்மெண்ட்டை இவங்க வந்து எப்படி ஏத்துக்கிறாங்க, எப்படி அவங்க வந்து பாத்துக்கிறாங்கன்ற மாதிரி அவங்க செக் பண்ணிட்டே வருவாங்க. ஸோ ஒரு ஒரு வருஷம் செக் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ ஃபைவ் டைம்ஸுமே கன்சிக்யூட்டிவா என்ன பண்ணிருக்காங்கன்னா ப்ளூ ஃபிளாக் சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவளம் பீச்சுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கோவளம் பீச்சுக்கு கொடுத்துருக்காங்க. So international blue flag certification, national கிடையாது, ஸ்டேட் கிடையாது, international blue flag certification fifth consecutive year. So அதை அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். இவங்க வந்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு வருஷம் மட்டும் அதை வந்து ஒரு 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 சர்ப்ரைஸ் மாதிரி, ஓகேங்களா, அது பண்ணிட்டு விடல. ஓகேங்களா? த்ரூ அவுட்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கன்சர்வ் பண்ணிட்டு தான் வராங்க. தமிழ்நாட்டில் உள்ள கோவளம் கடற்கரை தொடர்ந்து ஐந்தாவது ஆண்டாக சர்வதேச நீலக்கொடி சான்றிதழை தக்க வைத்துள்ளது. ஓகே, வாங்குறது கஷ்டம் அப்படின்னா அதை தக்க வைக்கிறது அதோட பெரிய கஷ்டம். ஸோ அதை நான் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஃபைவ் கான்சிக்யூட்டிவ் இயர்ஸாக பண்றாங்க. Appreciable. The Tamil Nadu government sanctioned two sixty one crores to establish a global sports city. ஓகேங்களா? Global sports city. So அப்போ அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் சிட்டின்னு அறிவிச்சிட்டாங்கன்னா அங்கே ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் நிறைய நடக்கும். நிறைய ஸ்டேடியம்ஸ் இருக்கும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து இல்லை நிறைய வந்து பட்டிங் ஆஸ்பிரன்ஸ் வந்து ட்ரெயின் பண்ணுவாங்க, நிறைய ஸ்போர்ட்ஸ் நிறைய கேம்ஸ்ல வந்து கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்போர்ட்ஸ் சிட்டி அப்படின்னு ஒன்று நிறுவ போறாங்க. எங்கன்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் செம்மஞ்சேரி. ஓகேங்களா? எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா செம்மஞ்சேரி. ஓகேங்களா? ஸோ அப்போ செம்மஞ்சேரியில என்ன வரப்போகுது? Global sports city, not state, not national, global sports city ஒன்று வரப்போகுது. ஸோ அப்போ ஸ்டேட் ஆஃப் the art இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ்லாம் இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே கொண்டு வந்துருவாங்க. ஓகே, ஸோ சென்னை செம்மஞ்சேரியில் உலக தரத்திலான விளையாட்டு நகரம் ஒன்றை அமைக்க தமிழ்நாடு அரசு இருநூத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாயை நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. ஓகேங்களா? இருநூத்தி அறுபத்தி ஒன்று. ஸோ இந்த கோடி இந்த இந்த மணி வேல்யூன்றது ரொம்ப முக்கியம் கிடையாது, தெரிஞ்சு வச்சுக்கலாம். பட் இதை வந்து கேட்பாங்களான்னு கேட்டிங்கன்னா பர்பஸ் தான் உங்களுக்கு மெயின். ஓகேங்களா? எவ்வளோ அலோகேட் பண்ணியிருக்காங்கன்றது ரெண்டாவது, purpose is primary. Okay, next, Tamil Nadu has extended the Naan Mudhalvan program. Tamil Nadu has extended the Naan Mudhalvan program to nursing and allied health science to improve healthcare employability. ஓகேங்களா? ஸோ அப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் முதல்வன் ஸ்கீம் வந்து எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கு, எப்படி வந்து உங்களுக்கு அந்த பிரான்ச்சஸ்ல எப்படி ஸ்ப்ரெட்டாக இருக்குன்றது தெரியும். ஸோ அது வந்து என்ன பண்ணிருக்கு, நிறைய எம்ப்ளாய்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ்க்கு அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஓகேங்களா? அது வந்து கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்றாங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டாக இருக்கணும், அதுக்கு எல்லாமே நான் முதல்வன் இருக்கு இல்லையா? அதோட தொடர்ச்சியாக பார்க்கும்போது இங்கே நர்சிங் வரும்போது இல்லையா, நர்சிங் அண்ட் அலைடு சயின்ஸ் அந்த பர்டிகுலர் ஃபீல்டில் எம்ப்ளாய் ஆகிறதுக்குமே என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் முதல்ல இருந்து ட்ரெயின் பண்ணிக்கலான்ற மாதிரி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தமிழோட எக்ஸ்டெண்டட் த நான் முதல்வன் ப்ரோக்ராம். நான் முதல்வன் ப்ரோக்ராம் இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஸ்பியர்ஸ் பார்க்கும்போது இப்போ லேட்டஸ்ட்டாக எதை ஆட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா nursing and allied science, nursing and allied health science அப்படின்றதையும் ஆட் பண்ணியிருக்காங்க. To improve health care employability, health care டிபார்ட்மெண்ட்ல எம்ப்ளாய்மெண்ட்டை அதிகம் பண்றதுக்காக, அவங்கள கரெக்டான ட்ரைனிங் கொடுத்துட்டு எம்ப்ளாய் பண்றதுக்காக அந்த பர்டிகுலர் ஃபீல்டையுமே கொண்டு வந்திருக்காங்க. சுகாதாரத்துறையில் வேலைவாய்ப்பை மேம்படுத்தும் நோக்கில் நான் முதல்வன் திட்டம் செவிலியர் மற்றும் துணை மருத்துவ அறிவியல் படிப்புகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ நான் முதல்வன் லேட்டஸ்டா எதை ஆட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா nursing and allied health science, nursing and allied health science. Next, ஸோ அடுத்து பார்க்கும்போது Tamil Nadu Chief Minister inaugurated a newly constructed memorial hall with statue of freedom fighter Maaveeran Pollan at Jayaramapuram in Modakurichi taluk, Erode district. ஓகேங்களா? ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டத்தில். ஓகேங்களா? ஈரோடுன்றது டிஸ்ட்ரிக்ட், எங்கன்னு பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி. அங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெமோரியல் ஹால் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. அங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாச்சு, மெமோரியல் ஹால்னா அங்க ஒரு ஸ்டாச்சு இருக்கு. அந்த ஸ்டாச்சு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் ஃபைட்டர் பொல்லன். ஓகேங்களா? Freedom fighter Maaveeran Pollan, freedom fighter Maaveeran Pollan at Jayaramapuram. Okay fine, இதை கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஸோ ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டத்தில் உள்ள ஜெயராமபுரத்தில் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் பொல்லனின் சிலை மற்றும் புதிதாக கட்டப்பட்ட நினைவரங்கத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்தார். ஓகே, ஸோ அப்போ மெமோரியல் ஹால்னு இருக்கு, ஸ்டாச்சுன்னு ஒன்று இருக்கு. ஸோ அப்போ மெமோரியல் ஹால் ஓகே, ரெண்டுமே ஒரே இடத்துல தான் இருக்கும். ஸ்டாச்சு யாரோட ஸ்டாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ பொல்லன், மாவீரன் பொல்லன், அவர் வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர். ஓகேங்களா? இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மொடக்குறிச்சி. மொடக்குறிச்சி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. Okay fine. Next, the Melamadai Junction flyover in Madurai, which is named after freedom fighter Velu Nachiyar, was inaugurated by Tamil Nadu Chief Minister. So Tamil Nadu Chief Minister எதை இனாகிரேட் பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைஓவர். இந்த ஃப்ளைஓவருக்கு முன்ன இருந்த பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேடமலை ஜங்ஷன் ஃப்ளைஓவர். ஓகேங்களா? மேடமலை ஜங்ஷன் ஃப்ளைஓவர். இப்போ என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Velu Nachiyar, freedom fighter Velu Nachiyar name வச்சிருக்காங்க. ஓகே, ஸோ அப்போ எந்த நேம்ல இருந்து எந்த நேம் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலமடை ஜங்ஷன் ஃப்ளைஓவர்ன்றது வேலு நாச்சியார் ஃப்ளைஓவர் அப்படின்னு மாறி இருக்கு. இதெல்லாம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில இருக்கு. ஓகேங்களா? சுதந்திர போராட்ட வீராங்கனை வேலு நாச்சியார் பெயரிடப்பட்ட மதுரையில் உள்ள மேலமடை சந்திப்பு மேம்பாலத்தை தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்தார். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த மேம்பாலம் எங்க இருக்குன்னா தெரிஞ்சிடும், மதுரையில இருக்குன்னு தெரியும். அந்த மேம்பாலத்தோட முந்தைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலமடை ஜங்ஷன் ஃப்ளைஓவர். இப்போ என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் ஃப்ளைஓவர். போற சுதந்திர போராட்ட வீராங்கனை வேலு நாச்சியார் பெயரிடப்பட்டது. Okay, next, the state of Tamil Nadu topped other states by recording a gross domestic product of sixteen percent. இது ஆல்ரெடி பார்த்துட்டோம் இல்லையா? அந்த G D S P, economy rate, growth rate இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டேட் வைஸ் பார்க்கும்போது நம்ம இந்தியா தான், இந்தியாலேன்னு பார்க்கும்போது தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் இருக்கு. இதில் கொடுத்துருக்காங்க ஸ்டேட் க்ரோத் ரேட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ். ஓகேங்களா? So G S D P, gross state domestic product. இதோட ஃபேக்டர்ஸ் என்னன்றது ஆல்ரெடி லாஸ்ட் ப்ரீவியஸ் செஷன்ஸ்ல நான் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். ஹியூமன் கேபிட்டல் அது ஒரு ஃபேக்டரா இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் இனிஷியேட்டிவ் ஒரு ஃபேக்டரா இருக்கும், மேனுஃபேக்சரிங் ஒரு ஃபேக்டரா இருக்கும், அக்ரிகல்ச்சர் ஒரு ஃபேக்டரா இருக்கும், ப்ரொடக்டிவிட்டி ஒரு ஃபேக்டரா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் வச்சு தான் வந்து ஒரு ஒரு கண்ட்ரி இல்லைன்னா ஒரு ஸ்டேட் வந்து எவ்வளோ ப்ராக்ரஸ் ஆயிருக்காங்க, என்ன மாதிரி க்ரோத் ரேட்டை வந்து அவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்றத சொல்லுவாங்க. தமிழ்நாடு மாநிலம் பதினாறு சதவீத மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதத்தை பதிவு செய்து மற்ற மாநிலங்களை விஞ்சி முதலிடம் பிடித்தது. அதுதான். Next, Tamil Nadu Chief Minister inaugurated the Porunai Archaeological Museum. ஓகேங்களா? Porunai Archaeological Museum near Palayamkottai in Tirunelveli district. So Tirunelveli டிஸ்ட்ரிக்ட்ல தான் பாளையங்கோட்டை இருக்கு. பாளையங்கோட்டையில ஒரு மியூசியம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மியூசியத்தோட பேர் என்னன்னா Porunai Archaeological Museum. Porunai Archaeological Museum. So name of the museum ரொம்ப முக்கியம்.
Porunai archaeological museum இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டை இருக்கு. பாளையங்கோட்டை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. ஓகேங்களா? ஃபைன். ஸோ அப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பாளையங்கோட்டையில் அருகே அமைக்கப்பட்டுள்ள பொருணை தொல்லியல் அருங்காட்சியகத்தை தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். ஓகேங்களா? Next, Tamil Nadu first dedicated dog park. ஓகேங்களா? First dedicated dog park was inaugurated at the Arboretum in Udhagamandalam, ஊட்டியில. ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டின் முதல் பிரத்யேக நாய் பூங்கா உதகமண்டலத்தில் உள்ள ஆர்போரட்டம் பூங்காவில் திறக்கப்பட்டது. ஸோ ஆர்போரட்டம்ன்றது ஒரு பார்க்கோட நேமு. அங்க வந்து டாக் பார்க்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? So arboretum dog park. So arboretum எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உதகமண்டலம்ல இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து ஜஸ்ட் ஸ்டேட்மெண்ட்ஸாக பார்த்துட்டு போக வேண்டியதான். இதுக்கு பின்னாடி வந்து நம்மளுக்கு வந்து பெருசாக எதுவுமே வந்து சர்ச் பண்ற மாதிரியோ இல்லை ஸ்ட்ராட்டஜிக்கு எதுவும் ஒட்டி இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியல. அதனால ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன்ன்றதை பார்த்துட்டு போகலாம். இது நம்மளுக்கு மறக்காது, கன்ஃபியூஸ் ஆகாது. டாக் பார்க் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உதகமண்டலம் இருக்கு, ஆர்போரட்டம் பார்க்ல இருக்கு, அவ்வளவுதான். Next, with fifteen thousand four forty patent applications, Tamil Nadu ranked first among all Indian states in patent filings in twenty twenty-four twenty twenty-five. So பேட்டன்ட்ன்றது எதுக்கு கொடுப்பாங்கன்றது தெரியும் இல்லையா? இப்போ நம்ம ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம், கண்டுபிடிச்சிருக்கோம்னா அது வந்து சயின்டிஃபிக் இன்வென்ஷனாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் வந்து அது ரா மெட்டீரியலாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு ப்ராடக்டாகவும் இருக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு புதுசாக ஒரு ரெசிபி செஞ்சிருக்கேன், ஃபுட்டுன்னு பார்க்கும்போது நான் புதுசாக ஒரு ரெசிபி செஞ்சிருக்கேன், இது யாருமே செய்யல. அப்போ இதோட இன்கிரீடியன்ட் வந்து என்னோட ஓன் அந்த இன்கிரீடியன்ட்டோட எப்படி சொல்றது, அந்த ரெசிபிஸ் இருக்கு இல்லையா, இவ்வளோ உப்பு போடணும், இவ்வளோ மசாலா போடணும் அப்படின்றதெல்லாம் வந்து என்னோட ஓன் இன்வென்ஷன் அதெல்லாம். ஸோ அப்போ நான் எழுதி வச்சுட்டு இது என்னோட ப்ராடக்ட் அப்படின்னு நான் வந்து பேட்டன் போட்டு வச்சுட்டேன் அப்படின்னா என்னோட ஃபர்ஸ்ட் யாரும் காப்பி பண்ண முடியாது, என்னோடது என்னோடதாவே இருக்கும். ஸோ அப்போ இதை வந்து என்னோட ஓன் ப்ராடக்டா வச்சுட்டு இதோட பிரான்ச்சஸ் நான் பண்ணலாம், இதை நான் வந்து கமர்ஷியலாக கொண்டு வரலாம், அந்த மாதிரி பண்ணிருக்கலாம், பண்ணலாம். ஸோ பொதுவாக பேட்டன் இப்போ எப்படி சொல்றது, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா தலப்பாக்கட்டி பிரியாணி இருக்கு இல்லையா? ஸோ தலப்பாக்கட்டி பிரியாணி வந்து மிச்சம் இருக்க பிரியாணியோட நம்மளுக்கு வந்து கொஞ்சம் தனியாக தெரியும் இல்லையா? ஸோ ஏன்னா அதோட அதுக்கு யூஸ் பண்ற அரிசி வேற, அதுக்கு யூஸ் பண்ற இன்கிரீடியன்ஸ் வேற. ஸோ அப்போ அதே ரெசிபியை வேற யாரோ ஒருத்தங்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஏபிசி அப்படின்னு இன்னொரு ஒரு பிரியாணி கடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அப்படியே காப்பி பண்ணாங்க அப்படின்னா இந்த தலப்பாக்கட்டி வந்து அந்த கம்பெனி மேல கேஸ் போட முடியும். இவங்க வந்து என்னோட சீக்ரெட் இன்கிரீடியன்ட்டை யூஸ் பண்றாங்க, என் பர்மிஷன் எல்லாமே என்னோட சீக்ரெட் இன்கிரீடியன்ட் யூஸ் பண்றாங்கன்ற மாதிரி அவங்க வந்து கேஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ பேட்டன்ட்றது அதுதான். இந்த பேட்டன்ட்றது நம்ம வந்து அதிகமா வந்து நம்ம மெடிக்கல் அந்த ஒரு ஸ்பேஸ்ல தான், ஸ்பியர்ல தான் பார்த்துருப்போம். பட் அங்க மட்டும் அது லிமிட்டடா கிடையாது, எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஓகேங்களா? ஃபுட் இண்டஸ்ட்ரி எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து பேட்டன்ட் அப்படின்றது இருக்கு. என்னோட கண்டுபிடிப்பு இது, என்னோட சொந்தம் அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம போய் பேட்டன் ரைட்ஸ் வாங்கிடணும், கவர்மெண்ட் கிட்ட சொல்லி பேட்டன் ரைட்ஸ் நம்ம வாங்கிடணும். ஓகேங்களா? ஃபைன். இது ஜென்ரலா சொல்றது. ஸோ இப்போ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்டேட்மெண்ட் போயிடலாம். With fifteen thousand four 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 hundred and forty patent application இவ்வளோ அப்ளை பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. இந்த கவுண்ட் ஜஸ்ட் நம்ம இது என்னன்னு பார்த்து வச்சுக்கோங்க, இதை நீங்க ஒன்றும் மனப்பாடம்லாம் பண்ண வேண்டாம். தமிழ்நாடு ரேங்க்ஸ் ஃபர்ஸ்ட், ஓகேங்களா, among all Indian states in patent filing. ஓகேங்களா? பேட்டன்ட் வந்து ஃபைல் பண்றதுல இந்த பர்டிகுலர் இயர்ல இந்த நடப்பாண்டுல என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக பேட்டன் ஃபைல் பண்ணிருக்காங்க. தமிழ்நாடுல தான் ஸ்டேட் வைஸ் பார்க்கும்போது தமிழ்நாடு தான் அதிகமாக பேட்டன் ஃபைல் பண்ணிருக்காங்க.
ஓகே, சரி, twenty twenty four twenty twenty five ஆண்டில் பதினைந்தாயிரம் சொச்சம் காப்புரிமை காப்புரிமை ஓகேங்களா, தமிழை எக்ஸாக்டா உங்களுக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணணும்னா காப்புரிமை காப்புரிமை விண்ணப்பங்களுடன் தமிழ்நாடு அனைத்து இந்திய மாநிலங்களிலும் காப்புரிமை தாக்கல் செய்வதில் முதலிடம் பிடித்துள்ளது. ஓகேங்களா, முதலிடம் பிடித்துள்ளது. Okay, good. Next, Chennai recorded lower P M two point five. So P M அப்படின்றது பர்டிகுலேட் மேட்டர். ஓகேங்களா, ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். When it comes to climate change, environment, நம்ம வந்து என்ன மாதிரி ஒரு இடத்துல இருக்கோம், நம்ம என்ன மாதிரி சிக்னிஃபிகன்ட் ப்ராக்ரஸை காட்டுறோன்றது நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா, ஸோ பர்டிகுலேட் மேட்டர் அப்படின்றது என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எஃபிஎம் இல்லைன்னா பிஎம்ன்றது என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏர்ல இருக்கக்கூடிய சாலிட் பார்ட்டிகல்ஸ். ஓகேங்களா, காத்துல இருக்கக்கூடிய மாசுக்கள், அது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியா இருக்கோ அந்த காற்று வந்து அவ்வளோ சுத்தமான காற்று அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். ஓகேங்களா, ஸோ அப்போ டூ பாயிண்ட் ஃபைவ்ன்றது நெக்லிஜிபிள் தான், கொஞ்சம் கம்மியான வேல்யூ தான். ஓகேங்களா, ஸோ சென்னையில வந்து two point five particular matter இருக்குன்னு சொல்றாங்க. பர்டிகுலர் மேட்டர் பிஎம்ன்றது டூ பாயிண்ட் ஃபைவ் லெவலில் தான் இருக்குன்னு சொல்றாங்க, which is fine. Okay, Chennai recorded lower P M two point five levels compared to many Indian cities. So மிச்சம் இருக்க சிட்டிஸ்லாம் பார்க்கும்போது சென்னையோட பிஎம் லெவல் வந்து கம்மியாக தான் இருக்கு. Okay fine. So P M is two point five. Okay fine. பல இந்திய நகரங்களுடன் ஒப்பிடும்போது சென்னையில் பிஎம் டூ பாயிண்ட் ஃபைவ் அளவு அளவுகள் குறைவாக பதிவு செய்யப்பட்டன. Okay fine. Next, Tamil Nadu C M announce that the Ukkadam Athupalam flyover, ஓகேங்களா, Ukkadam Athupalam flyover in Coimbatore will be named after Bharat Ratna awardee and former union uh, minister C Subramaniam. ஓகேங்களா, ஸோ அகைன் ரீநேமிங். எப்படி வந்து நம்மளுக்கு இந்த சூப்பர்லேட்டிவ் சொன்ன இல்லையா, ஸோ சூப்பர்லேட்டிவ்ஸ் எப்படி ரொம்ப ரொம்ப முக்கியமோ, ஒரு இனிஷியேட்டிவ் கொடுத்தாங்கன்னா இனிஷியேட்டிவோட டார்கெட் ஆடியன்ஸ் என்ன, இனிஷியேட்டிவோட நேம் என்ன, ஓகேங்களா, அப்படின்றது ரொம்ப முக்கியமோ, அதே மாதிரி இந்த ரீநேமிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த ஃப்ளைஓவரோட பேர் எந்த ஃப்ளைஓவரோட பேரா மாத்திருக்காங்க, எந்த பர்டிகுலர் டேமோட பேர் என்னவா மாத்திருக்காங்க, எந்த பர்டிகுலர் ஏரியாவோட பேரை என்னவா மாத்திருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா, ஏன்னா ப்ரீவியஸ்ல இருக்கக்கூடிய நேம் கேட்டு இப்போ ப்ரெசென்டா என்ன நேம் மாத்திருக்காங்க அப்படின்றத கேட்கலாம். அது நேஷனல் லெவலையும் சரி, அதே மாதிரி ஸ்டேட் லெவலையும் சரி. ஓகேங்களா, ஸோ கோவையில் உள்ள உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பாலத்திற்கு பாரத ரத்னா விருது பெற்றவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான சி சுப்பிரமணியத்தின் பெயர் சூட்டப்படும் என தமிழக முதல்வர் அறிவித்தார். ஸோ அப்போ இதுல இருக்கக்கூடிய புல்லட் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு ஃப்ளைஓவர் இருக்கு. ஓகேங்களா, கோயம்புத்தூர்ல ஒரு ஃப்ளைஓவர் இருக்கு, அது Ukkadam Athupalam flyover. So area name வச்சு அந்த ஃப்ளைஓவர் வச்சிருக்காங்க. இப்போ அதோட ஃப்ளைஓவர் நேம் என்னவா மாத்த போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம், சி சுப்பிரமணியம். ஓகேங்களா, சி சுப்பிரமணியம் ஃப்ளைஓவர் அப்படின்னு மாத்த போறாங்க. ஸோ கோயம்புத்தூர்ல உக்கடம் ஆத்துப்பாலம் ஃப்ளைஓவரோட பேரை சி சுப்பிரமணியம் ஃப்ளைஓவர் அப்படின்ற மாதிரி நேம் மாத்த போறாங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, எதுக்காக இவர் பேர் கொடுத்துருக்காங்கன்னா, இவர் ரொம்ப ஃபேமஸ். என்னன்னு பார்த்திருக்காங்கன்னா, இவர் பாரத் ரத்னா அவார்டி. ஓகேங்களா, பாரத் ரத்னா அவார்டி, அதே மாதிரி யூனியன் மினிஸ்டரா இருந்திருக்காரு. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஹார்டனிங் is green revolution. ஓகேங்களா, கிரீன் ரெவல்யூஷன் லெகசி. ஸோ ஏதாவது ஏதாவது ஒரு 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 ஃபீல்டில் வந்து சிறந்து விளங்குனாங்க அப்படின்னா அப்போ அவங்கள வந்து போற்று விதமா இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஓகே, கோயில் உள்ள உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பாலத்தில் பாரத ரத்னா விருது பெற்றவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான சி சுப்பிரமணியத்தின் பெயர் சூட்டப்படும் என தமிழக முதல்வர் அறிவித்தார். ஓகேங்களா, ஸோ கிரீன் ரெவல்யூஷன் லெகசிக்காக இவருக்கு சி சுப்பிரமணியன் அப்படின்றவருக்கு பாரத் ரத்னா கொடுத்திருக்காங்க. ஸோ அதனால என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, உக்கடம் ஆத்துப்பாலம் ஃபிளைஓவரை இவங்க சுப்பிரமணியம் ஃபிளைஓவர் அப்படின்ற மாதிரி ரீநேம் பண்ண போறாங்க.
Next, archaeological evidence shows that floods buried the Keezhadi settlement on the Vaigai floodplain in the Tamil Nadu around thousand one hundred and fifty five years ago. Double one double five. ஓகேங்களா? ஸோ டபுள் ஒன் டபுள் ஃபைவ்க்கு முன்னாடி இயர்ஸுக்கு முன்னாடி என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கீழடி செட்டில்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த செட்டில்மெண்ட்ஸ்லாம் எப்படி வந்து என்ன எதனால அவ்வளோ டேமேஜ் உண்டாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஃப்ளட் வந்திருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டடி ஒன்று சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த கீழடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எப்படி சொல்றது அந்த இன்ஃபரன்ஸ், அந்த ரிசல்ட்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். அந்த ரிசல்ட்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து நிறைய வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு நிறைய வந்து அறிக்கை விட்டுட்டே இருக்காங்க. ஸோ அப்போ எந்தெந்த வருஷத்துல என்னென்ன அறிக்கை விடுறாங்கன்றது பார்க்கணும். ஓகேங்களா? இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இது நடந்திருக்கு, இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஃப்ளட் வந்திருக்கு, அது அவங்களுக்கு கிடைச்ச அந்த எவிடன்ஸ் வச்சு சொல்லுவாங்க. இவங்களோட உணவு முறை எப்படி இருந்திருக்கும், இவங்களோட எப்படி சொல்றது கல்ச்சுரல் சிக்னி சிக்னிஃபிகன்ஸ் எப்படி இருக்கும், இவங்களோட வழிபாட்டு முறை எப்படி இருக்குன்ற மாதிரி கிடைச்சிருக்கிற அந்த பொருட்களை வச்சு அவங்க சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்னென்ன வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா இதுதான் நம்ம ஹிஸ்ட்ரியில அப்புறம் படிப்போம். ஹிஸ்ட்ரியில கோர்வே என்ன படிப்போம்னு பார்த்தீங்கன்னா, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல என்ன காடு கும்பிட்டாங்க, ஓகேங்களா, என்ன மாதிரி அவங்க ஃபுட் ஹேபிட்ஸ் இருந்தது, என்ன மாதிரி டால்ஸ் வச்சிருந்தாங்க, என்ன மாதிரி ஐடல்ஸை கும்பிட்டாங்க, அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, அவங்களோட டேம் கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருந்தது, ஃபுட் ரிசர்வேஷன் எப்படி இருந்தது எல்லாமே சொல்லிட்டு வருவாங்க இல்லையா? ஸோ அப்பப்போ என்னென்ன இருக்குன்னு பார்த்து வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கோர்வையா பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து கஷ்டமா இருக்காது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமானது கீழடி செட்டில்மெண்ட்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளட் வந்திருக்கு, ஃப்ளட்டு தான் அழிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Thousand one hundred and fifty five years இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் வந்து இப்போ தானே அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர் முடிஞ்சிருக்கு. ஸோ இப்போவே வந்து ப்ரீவியஸ் இயரோட முக்கியமான ஈவெண்ட்ஸ் நம்ம பார்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து இருக்கக்கூடிய அந்த எக்ஸாம்ஸ், ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ஸாக இருக்கட்டும் இல்லை சென்ட்ரல் லெவல் எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்மளுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் முக்கியம். ஸோ அப்படி பார்க்கும்போது தமிழ்நாடு நடத்தக்கூடிய ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ஸ்க்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட தமிழ்நாடு ஸ்டேட் கரண்ட் அஃபேர்ஸ் அது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அது ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்னா கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் பார்க்காம அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஸ்டாட்டிக் ஜிகேவும் பார்த்துட்டோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you, all the best.